தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நினைவு தூபி அமைப்பதற்கு கனடாவிலும் சிங்களவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இனப்படுகொலை சம்பந்தமான நினைவேந்தல் நிகழ்வுகள், அதற்கான அஞ்சலிகளை நடாத்துவதற்கு இலங்கையில் சுமூகமான சூழ்நிலை கடந்த காலங்களில் இருந்திருக்கவில்லை என்பது அனைவரும் அறிந்த விடயம். இது இவ்வாறு இருக்க கனடாவில் இறுதி யுத்தத்தில் இறந்தவர்களுக்காக நினைவு தூபி அமைப்பதற்கு அனுமதி எடுத்து கனடா பிரம்டன் நகரில் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். அந்த ஏற்பாட்டு நிகழ்வில் தான் பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது, போராட்டம் வெடித்திருக்கின்றது. புலம்பெயர்ந்து கனடாவில் வசித்துக் கொண்டிருக்கும் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகளையும் தாங்கி அங்கே போராட்டத்தினை நடாத்தி இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்திய பிரம்டன் நகரின் மேஜர் பேட்ரிக் பிரவுன் இவ்வாறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். நீங்கள் இவ்வாறு எதிர்ப்பினை தெரிவிப்பது எங்களுடைய நாட்டின் ஜனநாயகத்தின் மீது போர் தொடுப்பதாகவே கருதப்படும். யுத்தத்தில் இறந்தவர்களுக்கு நினைவு தூபி அமைப்பது, அவர்களுக்கான அஞ்சலி செலுத்துவது என்பது இலங்கையில் வேண்டுமென்றால் தவறாக இருக்கலாம், இலங்கையில் அதற்கு எதிர்ப்பு இருக்கலாம், அவ்வாறு செய்பவர்களை இலங்கையில் கொடுமைப்படுத்தலாம், ஆனால் எங்களுடைய நாட்டில் அதற்கு எதிர்மாறான விடயமே நடக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு நீங்கள் இவ்வாறு எதிர்ப்பினை தெரிவிப்பது என்றாலோ அல்லது இதை தடுப்பதென்றாலோ அதை நீங்கள் கொழும்பில் சென்று வைத்துக் கொள்ளுங்கள், இங்கே அதை செய்யாதீர்கள் என்று எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். 2021ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நினைவு தூபி அகற்றப்பட்டு அதன் பின்னர் அங்கே மறுபடியும் அந்த நினைவு தூபியை உருவாக்கினார்கள் என்ற தகவல் தெரியும். அந்த நேரத்தில் நினைவு தூபியை அளித்ததற்கு நாங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தோம். அத்தோடு பல கட்சிகள் இணைந்து பல அரசியல் தலைவர்களும் இதற்கான எதிர்ப்பினை தெரிவித்தார்கள். அதன் பின்னரே நாங்கள் 2021ஆம் ஆண்டு இந்த நினைவு தூபியினை அமைப்பதற்கு பரிந்துரை செய்தோம். அதற்கான அனுமதியையும் பெற்று நாங்கள் இந்த விடயத்தை செய்கிறோம் என்று கனடாவின் பிரம்டன் நகரின் மேயர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தமிழர்களின் உணர்வுகள் சார்ந்த பிரச்சனை, தமிழர்களின் பிரச்சனை. ஆனால் தமிழர்களுக்காக இப்பொழுது வேறு நாட்டவர்கள், வேறு அரச தலைவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே அனைவரது கவனத்தையும் ஈர்த்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இலங்கையில் கடந்த நல்லாட்சி காலத்தில் இவ்வாறான நினைவேந்தல் நிகழ்வுகளை நடாத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அமைதியான முறையில் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்தலாம் என்று அனுமதி கொடுத்திருந்தார்கள். அதே போலவே கடந்த காலங்களிலும் சுமூகமான ஒரு நிலைமையினை நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்வதற்காக அனுமதித்திருந்தார்கள். ஆனால் இலங்கை நாட்டின் சட்டத்திற்கு அமைய சில விடயங்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் இவ்வாறு உயிரிழந்தவர்களுக்கான நினைவு தூபியினை அமைப்பதற்கு கனடிய அரசாங்கம் அனுமதி கொடுத்து கனடாவில் ஒரு நகரில் இவ்வாறான ஒரு விடயம் நடக்கின்றது. ஆனால் அங்கேயும் பெரும்பான்மை இனத்தவர்கள் அதை எதிர்க்கின்றார்கள் என்றால் இது இனப்பிரச்சனையா அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்களின் பிரச்சனையா என்று பார்க்கின்றார்கள் விமர்சகர்கள். அதே போல நேற்றைய தினம் மடு திருவிழாவில் கூட இது எங்களுடைய நாடு என்று பெரும்பான்மை இனத்தவர்கள் கூறியதாகவெல்லாம் செய்திகள் வெளியாகி இருந்தது. பெரும் சர்ச்சைகள் ஏற்பட்டதாக எல்லாம் செய்திகள் வெளியாகி இருந்தது. அது எங்களுடைய தளத்திலேயே நாங்கள் தந்திருந்தோம். இவ்வாறான பிரச்சனைகள் மறுபடி மறுபடி இனப்பிரச்சனைகளை தூண்டும் அளவிற்கு இடம்பெறுவது என்பது ஆரோக்கியமான விடயம் அல்ல என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.